விலங்கு தாக்குதல் நிறைய இருக்கு. அந்த வனத்துறை மக்களை காக்கணும். அதே மாதிரி இங்க தலை தலைக்குந்தாவில இருந்து மைசூர் சாலை இணைக்கும் மேம்பாலம் பதினைந்து வருஷமா நிலுவையில இருக்கு. இது வரைக்கும் அந்த பாலத்தை போடல. அதை இணைச்சா கர்நாடகா கேரளா பகுதிக்கு செல்பவர்கள் இந்த பகுதியில செல்போது அவங்களுக்கு போக்குவரத்துக்கு ஈஸியாக இருக்கும். ஆனா ஏன் இதை கிடப்புல போட்டிருக்காங்கன்னு தெரியல. உறுதியாக மத்திய மாநில அரசுகளை மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். எமரால்டு கூட்டு குடிநீர் திட்டம் குன்னூருக்கு கிடைக்குது, உதகைக்கும் கிடைக்கும்படி செய்ய வேண்டும் என்பதும் மக்கள் கோரிக்கை. இதெல்லாம் நான் கவனத்துல வச்சிருக்கேன். மக்களே நல்லா நம்புங்க, மத்திய மாநில அரசுகளிடம் உங்கள் கோரிக்கை உடனடியாக அனுப்பப்படும். இன்னும் தேர்தலுக்கு அஞ்சு ஆறு மாசம் தான் இருக்கு. செஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அன்றைக்கு மக்களுக்கு நாங்க கொடுத்த வாக்குறுதியை நாங்களே களத்தில் இருந்து செய்து முடிப்போம் என்பதை சொல்றேன். அதே மாதிரி இங்க சுற்றுலா மூலம் வந்து மூணாயிரம் கோடி வருமானம் வருது ஊட்டிக்கு. ஒன்னும் சும்மா இல்ல. எவ்வளோ டூரிஸ்ட் இங்க வராங்க, நார்த் இந்தியா, ஃபாரின்ல இருந்து சவுத் இந்தியா எல்லாம் வராங்க. ஆனா அந்த காசு எங்க போகுது? எதுவுமே டெவலப்மெண்ட்டே இல்லையே. நானும் கேப்டன் கூட முப்பத்தி மூணு வருஷமா வந்துதான் இருக்கேன். எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, அப்படியே இருக்கு. படுகுழிகளாக சாலைகள், போக்குவரத்து சரியில்லை, எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு உதகையாக இருக்கு. பதினஞ்சு வருஷங்களா கிழக்கிட போடப்பட்ட இந்த திட்டங்கள் எல்லாம் விரைவில் நடந்து முடிய வேண்டும் என்பதை மக்கள் சார்பா நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கின்ற தேயிலைக்கு நிரந்தர விலை நிர்ணயம், பேருந்து நிலையம், இந்த கோத்தகிரியில பேருந்து நிலையம், குன்னூர் பேருந்து நிலையத்துல மேற்கூரை சரியில்லாதனால மழை காலம் வரும்போது ஒழுகுது. அதை உடனடியாக கட்டித்தர வேண்டியது ஆளும் ஆட்சியாளர்களுடைய கடமை. எம்எல்ஏவும் அவங்க தான், எம்பியும் அவங்க தான். இதை வந்து செய்யணும். இல்லைன்னா தேமுதிக வந்து செய்யும் என்பதை மக்கள் சார்பா நான் சொல்றேன். அதே மாதிரி இங்க அரசு வேலை செய்கின்ற விஏஓ ஆபீஸ்ல கிராமங்களில் இருந்து வர்றவங்களுக்கு போதிய கழிப்பிட வசதி இல்லை, அதையும் செய்யணும். அரசு தாசில்தார் போன்றவர்களுக்கு அரசு கட்டிடம் இல்லை, அதை நிச்சயம் கவர்மெண்ட் கட்டி தரணும். ஆனா இதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்றோம். நம்ம வேணாம் வேணாம்னு சொல்ற டாஸ்மாக் மட்டும் தெருவுக்கு பத்து கடையை திறந்து வச்சு எல்லாருடைய வாழ்க்கையும் இன்னைக்கு சீரழித்து குட்டுச்சவர் ஆக்கிட்டு இருக்காங்க. இது ஒண்ணுதான் இங்க இருக்கு, வேற எதுவுமே இங்க இல்லை. இந்த நிலை மாறணும். டாஸ்மாக் இன்னைக்கு கள்ளச்சாராயம், போதை இதெல்லாம் என்னைக்கு ஒளியுதோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு முன்னேறும் என்பதுல மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி இங்க கூடலூர் சட்டமன்றத்துல ஐம்பது வருஷமா தீர்க்கப்படாதது சுதந்திர காலத்திலிருந்து இருக்கிற பிரச்சனை. நிறைய குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கூடலூர் சட்டமன்ற தொகுதியில எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் யார் இருந்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வெளியூர்ல இருந்து இங்க வந்து நிக்க வேண்டியது, இங்க ஜெயிக்க வேண்டியது. அப்புறம் எம்பி டெல்லிக்கு போயிடுவாரு, எம்எல்ஏ சென்னைக்கு போயிடுவாரு. அப்ப ஓட்டு போட்ட மக்களுக்கு இங்க யார் இருக்கா பதில் சொல்ல? யார் இருக்கா? அதனால மக்களே இனிமே நீங்க தெளிவா இருங்க. ஊட்டியில இங்க ஓட்டுரிமை பெற்று இங்க வாழ்கின்ற ஒரு எம்எல்ஏவோ எம்பியா யார் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் உங்க வாக்கு என்பதை நீங்கள் அனைவரும் உறுதி செய்யுங்கள். அப்பொழுது அவங்க வந்து உங்களுக்கு துணை நிற்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். காட்டு யானைகள், விலங்குகள் அச்சுறுத்தல் இருக்கு. அதை நிச்சயமாக காப்பாத்தி மக்களுக்கு நல்லது செய்யணும். பட்டா நிலத்தை விற்க முடியாமலும் வாங்க முடியாமல் இருக்கு. பிரிவு பதினேழு பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கு. இதற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றும் உங்க சார்பாக இது நாங்க அரசாங்கத்தினிடம் கொண்டு செல்வோம். அவர்கள் செய்தா பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றிக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அத்தனை மக்கள் ஆதரவோடு களத்திலே இறங்கி வெற்றி பெற்று ஒரு எம்எல்ஏவா எம்பியா நீலகிரிக்கு வேண்டியதை நிச்சயம் தேமுதிக செய்யும். அதற்கு நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வெற்றியை தரணும் சொல்லி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இந்த வாட்டி நீங்க விரும்புற கூட்டணி தான், தொண்டர்கள் விரும்புற கூட்டணி தான், அந்த மகத்தான கூட்டணி நிச்சயமாக அமைப்போம். அதற்கு பிறகு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் ஏன் கண் முன்னாடி நீங்க உட்கார்ந்து இருக்கீங்களே, இதுல எத்தனை